Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னா மேலகிருஷ்ணன்புதூர். இது ஒரு சப் ரோடில் உள்ள லேண்டு தாங்க பார்த்துட்ருக்குறோம். மொத்தம் இருபத்தஞ்சி சென்ட் லேண்டு சேல்ஸ் பண்ண வந்துருக்குதுங்க. நீங்கள் மேலே கிருஷ்ணபுதூரில் கம்பெனி வைக்கிறதுக்கு மாதிரிப்பட்ட லேண்டு பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த லேண்டு பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு கம்பெனி இருக்குது. உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து ஒரு இருநூறு அடி உள்ளாடி வந்தாலே சப் ரோட்டில் நமக்கு இந்த லேண்டு வந்துடும். உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு முடிச்சு தரலாம். கம்பெனி வைக்க பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடத்த உங்களுக்கு வந்து பாருங்கள். இது வந்து ரெண்டு சென்ட் இதுக்கு பக்கத்தில் கூட இருக்குது. வீடு கட்டுற மாதிரிப்பட்ட லேண்டு அது வந்து குறைஞ்ச ரேட்டில் உங்களுக்கு முடிக்கலாம். இல்லாமல் அஞ்சு சென்ட் லேண்டு இருக்குது. மெயின் ரோட்டில் கடை கட்டுறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு கூட உங்களுக்கு பத்து சென்ட், இருபத்தஞ்சி சென்ட், முப்பத்தி ரெண்டு சென்ட் அப்படி கூட உங்களுக்கு நல்ல லேண்டு இருக்குது. உங்களுக்கு பார்க்கணுன்னா நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு நல்ல இடத்து நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு முடித்து தருவாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இடத்த வந்து உங்களுக்கு காமிச்சு தருவாங்க. நீங்கள் பார்க்கணுன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங்.